அனைவருக்கும் வணக்கம். போகி பண்டிகை வரப்போகுது. இந்த போகி பண்டிகை எதற்காக கொண்டாடுறோம் சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தமிழ் மாத முறைப்படி மார்கழி மாதத்துடைய கடைசி நாளன்று போகி பண்டிகையை கொண்டாடுறோம். ஏன் போகி பண்டிகையை கொண்டாடுறோம்னு சொன்னால், பழையதை கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ் பாரம்பரிய முறைப்படி நாம் இந்த விழாவை கொண்டாடுறோம். என்ன பழையன கழிதல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பழைய சிந்தனைகள், பிற்போக்கான சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், பழைய பொருட்கள், இதை சார்ந்த சில சிந்தனைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அன்னைக்கு அதையெல்லாம் ஒரு நெருப்பில் போட்டு எரிச்ச மாதிரி எரிச்சிட்டு அடுத்த நாள் தை ஒன்றாம் நாள் புது வருடத்தை கொண்டாடுகின்ற ஒரு நோக்கத்தில், புது வருடத்தை சந்தோஷமாக வரவேற்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் கொண்டாடப்படக்கூடியது தான் தை திருநாள். அதற்கு முன்பான இந்த போகி பண்டிகையோட நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், பழைய சிந்தனைகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சிடணும் அப்படிங்கிறது தான் போகி பண்டிகை. ஆனால் அதில் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், பழைய துணிமணிகள்லாம் தூக்கி போட்டு எரிக்கிறதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் போன்ற பொருட்களையும் போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் சுற்றுப்புற சூழல்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டு நமக்கு நாமே நோய்களை வர அளவுக்கு தீவினையை ஏற்படுத்திக்கிறோம். ஒன்று, இந்த போகி பண்டிகை அன்னைக்கு தன்னுடைய காடுகள்லாம் வந்து காப்புக்கு வளைப்பாங்க. காப்பு வளைக்கிறது என்னன்னு தெரியுங்களா? பூலா பூ அப்படின்னு ஒரு பூ இருக்குது, ஆவாரம் பூ, வேப்ப இலை, இந்த மூணையும் எடுத்துகிட்டு போயிட்டு தன்னுடைய சொந்த காட்டில் நான்கு திசைகளிலும் மூலையில் மூலையில் போட்டுட்டு வருவாங்க. இதுக்கு பேர் வந்து காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தன்னுடைய வீட்டிலையும் நான்கு திசைகளிலும் மூலைக்கு மூலை அந்த இலைகளை வந்து சொரிச்சு வைப்பாங்க. இது என்னன்னா, தமிழுடைய ஐதீகப்படி தீய சக்திகள், கிருமிகள் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணாது, நம்மக்கிட்ட வராது, நல்ல சிந்தனைகள் மட்டுமே வரும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த போகி பண்டிகை அன்னைக்கு ஒரு சில கிராமங்கள், ஒரு சில பகுதிகளில் வந்து காடுகளை விளைஞ்சிருக்கக்கூடிய அந்த கடலையெல்லாம் எடுத்து காய வச்சு அதை மாவாக இடித்து வெல்லம் போட்டு அந்த கடல மாவுன்னு ஒன்று செய்வாங்க பாருங்கள், பா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எள்ளு மாவு செய்வாங்க, அரிசி மாவு செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சு கருவாடு போட்டு ஒன்றா பொங்கல், அதாவது கூட்டாசோறு மாதிரி ஆக்கி மாரியம்மன், அவங்களுடைய குலதெய்வம் இதுக்கெல்லாம் வச்சு படைப்பாங்க. இதுதான் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த போகி பண்டிகையை கொண்டாடுறாங்க. எங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நான் வந்து இப்போ யூடியூப் மூலியமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நீங்களும் பழைய பொருட்களை எரிக்கிறங்கிற பேரில் பழைய சிந்தனைகளை மட்டும் எரியுங்கள். ஆனால் பாழா போன பிளாஸ்டிக்கெல்லாம் எரித்து சமூகத்திற்கு கேடு விளைக்க விளைவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். போகி பண்டிகை அனைவரும் சிறப்போடு கொண்டாடிவிட்டு அடுத்த நாளான தை திருநாள், தை ஒன்றாம் நாள் தமிழர்கள் மரபுப்படி அதுதான் வருஷப்பிறப்பு. அப்போ இப்போ சித்திரை ஒன்றா மாற்றிட்டாங்க. சிலர் அதையும் ஏற்றுக்கிறாங்க, சிலர் இதையும் ஏற்றுக்கிறாங்க. எல்லாமே அரசியல் கலந்த சில விஷயங்கள். அதனால் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த முறைப்படி இந்த தை திருநாளை கொண்டாடுவோம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.